ஹலோ நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற கதை சாதாரண திகில் கதை இல்ல. இது ஒரு கார்ட்டூனுக்குள் நடந்த பயங்கரமான சம்பவம். இது ஒரு சந்தோஷமான கார்ட்டூன் உலகம். அங்கே வாழ்ந்த முயல் குட்டியின் பெயர் மின்னி. மின்னி ரொம்பவும் துருதுருப்பான சந்தோஷமான முயல் குட்டி. அதுக்கு ஓவியம் வரைவதென்றால் உயிர். தினமும் தன்னுடைய நண்பர்களான கரடிக்குட்டி பாலு, அணில் பிள்ளை சிட்டு கூட சேர்ந்து புது புது ஓவியங்களை வரையும். அந்த காடே அவங்களுடைய சிரிப்பு சத்தத்தால நிரம்பியிருக்கும். ஒரு நாள் மின்னி ஒரு பழைய கடையில இருந்து வித்தியாசமான ஒரு ஓவியப் பலகையை வாங்கி வந்தது. அது பார்க்கவே ரொம்பவும் பழமையா மர்மமா இருந்துச்சு. மின்னிக்கு அந்த பலகைய பார்த்ததுமே ஒருவித ஈர்ப்பு. உடனே அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து அதுல வரைய ஆரம்பிச்சது. தன்னுடைய நண்பர்களையும் கூப்பிட்டு, வாங்க நண்பர்களே, இன்னைக்கு இதுல நம்மளோட கனவு உலகத்தை வரையலாம் அப்படின்னு சொன்னது. எல்லாரும் சேர்ந்து வரைய ஆரம்பிச்சாங்க. உயரமான மரங்கள், நீல நிற ஆறு, வானவில்னு அவங்க கற்பனைக்கு ஏத்த மாதிரி வரைஞ்சாங்க. அப்போ திடீர்னு அந்த ஓவிய பலகை லேசா நடுங்க ஆரம்பிச்சுது. அதிலிருந்து ஒரு மாதிரி பச்சை நிறத்துல புகை வர ஆரம்பிச்சுது. மின்னி, பாலு, சிட்டு மூணு பேரும் பயந்து போயிட்டாங்க. இது என்ன மின்னி, இந்த போர்டு ஏன் இப்படி ஆடுது அப்படின்னு சிட்டு கேட்டது. அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள அந்த புகையிலிருந்து ஒரு உருவம் வெளியே வந்தது. அது ஒரு பயங்கரமான பேய். அதோட கண்கள் நெருப்பு மாதிரி எரிஞ்சது. நீண்ட நகங்கள், விகாரமான சிரிப்புன்னு பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருந்துச்சு. அந்த பேய் அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே, நான் இந்த ஓவிய பலகையில பல வருஷமா சிறைப்பட்டு இருந்தேன். இப்போ நீங்க என்ன வரைஞ்சு எனக்கு உயிர் கொடுத்துட்டீங்க. இனிமே இந்த கார்ட்டூன் உலகம் என்னோடது அப்படின்னு கத்தியது. மின்னி, பாலு, சிட்டு மூணு பேரும் பயத்துல உறைஞ்சு போயிட்டாங்க. அந்த பேய் அவங்க வரைஞ்ச அழகான உலகத்தை அழிக்க ஆரம்பிச்சது. நீல நிற ஆற்றை கருப்பு நிறமா மாத்துச்சு. பசுமையான மரங்களையெல்லாம் கருகி போன கட்டைகளா மாத்துச்சு. வானவில்லையே உடைச்சி எரிஞ்சது. அந்த சந்தோஷமான கார்ட்டூன் உலகம் இப்போ ஒரு பயங்கரமான கனவு மாதிரி மாறிடுச்சு. மின்னிக்கு என்ன பண்றதுனே தெரியல. தன்னோட நண்பர்களை பார்த்து, நம்மளோட அழகான உலகத்தை இப்படி அழிய விடக்கூடாது, நாம தான் இதை காப்பாத்தணும் அப்படின்னு தைரியமா சொன்னது. பாலு கரடிக்குட்டி, ஆனா அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கே, நம்மளால எப்படி அதை ஜெயிக்க முடியும் அப்படின்னு கேட்டது. அப்போதான் மின்னிக்கு ஒரு யோசனை வந்தது. நம்ம வரைஞ்சதால தான் அது வெளியே வந்தது. அப்போ நம்மளால தான் அதை மறுபடியும் உள்ள அனுப்ப முடியும் அப்படின்னு சொன்னது. உடனே மின்னி தன்னுடைய தூரிகைய கையில எடுத்தது. அந்த பேயை எதிர்த்து போராட ஆரம்பிச்சது. மின்னி தன்னுடைய தூரிகையால ஒரு பெரிய வலைய வரைஞ்சது. அந்த வலை நேரா போய் அந்த பேய சுத்தி புடிச்சது. ஆனா அந்த பேய் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்ததால அந்த வலைய கிழிச்சிட்டு வெளியே வந்துருச்சு. சின்ன முயலே, உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சிரிச்சது.
அடுத்ததா பாலு கரடிக்குட்டி ஒரு பெரிய பாறைய வரைஞ்சது. அந்த பாறை உருண்டு போய் பேய் மேல மோத போச்சு. ஆனா அந்த பேய் மாயமா மறைஞ்சு பாறைக்கு பின்னால வந்து நின்னது. சிட்டு அணில் பிள்ளை வேகமா ஓடி போய் நிறைய கொட்டைகளை வரைஞ்சு அந்த பேய் மேல வீசுச்சு. ஆனா எதுவுமே அந்த பேய ஒன்னும் பண்ணல. தோல்விய பார்த்து மூணு பேரும் சோர்ந்து போயிட்டாங்க. அப்போ மின்னி அந்த பழைய ஓவிய பலகைய பார்த்தது. அதுல ஒரு மூலையில சின்னதா ஒரு சின்னம் இருந்துச்சு, ஒரு பூட்டு மாதிரி. மின்னிக்கு உடனே புரிஞ்சுது, இந்த பேய திரும்பவும் சிறைப்பிடிக்கணும்னா அதுக்கு ஒரு சிறைய வரையணும். மின்னி தன்னுடைய நண்பர்கள்கிட்ட, நண்பர்களே, நாம எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய உறுதியான சிறைச்சாலையை வரையலாம். அதை நம்ம அன்பாலையும் தைரியத்தாலையும் வரையணும். அப்போதான் அது சக்தி வாய்ந்ததா இருக்கும் அப்படின்னு சொன்னது. மூணு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்க. அவங்களுடைய தூரிகைகளை எடுத்து அந்த ஓவியப் பலகையில ஒரு பெரிய இரும்பு சிறைச்சாலையை வரைய ஆரம்பிச்சாங்க. அவங்க வரைய வரைய அவங்க மனசுல இருந்த பயம் போயிட்டு தைரியம் வந்தது. அவங்களுடைய நட்பும் ஒற்றுமையும் அந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுத்துச்சு. ஒரு பிரகாசமான சிறைச்சாலை அந்த ஓவியத்துல உருவானது. அதிலிருந்து ஒரு தங்க நிற ஒளி வெளியே வந்தது. அந்த ஒளி நேரா போய் அந்த பேய் மேல பட்டது. அந்த பேய் வலியால கத்த ஆரம்பிச்சது. வேண்டாம், என்னை விட்டுடுங்க அப்படின்னு கெஞ்சியது. ஆனா மின்னி விடல. நீ எங்க உலகத்தை அழிக்க நினைச்ச, உனக்கு இங்க இடமில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறைச்சாலையோட கதவை வரைஞ்சு முடிச்சது. அந்த ஓவியத்திலிருந்த சிறைச்சாலை ஒரு காந்தம் மாதிரி அந்த பேய உள்ள இழுத்துச்சு. அந்த பேய் உள்ள போனதும் மின்னி வேகமா அந்த சிறைச்சாலையோட கதவுக்கு ஒரு பெரிய பூட்டை வரைஞ்சது. அவ்வளோதான், அந்த பேய் அந்த ஓவியத்துக்குள்ள மறுபடியும் சிறைப்பட்டுடுச்சு. அந்த பச்சை நிற புகையெல்லாம் மறைஞ்சு போச்சு. அந்த பழைய ஓவிய பலகை திரும்பவும் சாதாரணமா மாறிடுச்சு. மெதுவா அவங்களுடைய கார்ட்டூன் உலகம் பழைய நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சது. கருகிப் போன மரங்கள் எல்லாம் திரும்பவும் பசுமையா மாறுச்சு. கருப்பு நிற ஆறு திரும்பவும் நீல நிறத்துக்கு மாறுச்சு. உடைந்த வானவில் திரும்பவும் முழுசா உருவாகி அழகா பிரகாசிச்சது. மின்னி, பாலு, சிட்டு மூணு பேரும் ஒருத்தர ஒருத்தர் கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. அவங்களுடைய ஒற்றுமையும் தைரியமும் தான் அவங்க உலகத்தை காப்பாத்திருக்கு. அன்னைக்கு ராத்திரி மின்னி அந்த ஓவியப் பலகையை எடுத்துட்டு ரொம்ப தூரம் நடந்து போய் ஒரு ஆழமான குகைக்குள்ள வீசி எறிஞ்சது. இனிமேல் யாருமே அதை கண்டுபிடிக்க கூடாதுன்னு முடிவு பண்ணுச்சு. வீட்டுக்கு திரும்பி வந்த மின்னி தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து ஒரு புது ஓவியத்தை வரைய ஆரம்பிச்சது. இந்த முறை அவங்க அவங்களுடைய நட்பையும் தைரியத்தையும் தான் வரைஞ்சாங்க. அந்த ஓவியம் அவங்களுடைய சந்தோஷமான உலகத்தை போலவே ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நம்ம ஒற்றுமையாவும் தைரியமாவும் இருந்தா அதை நிச்சயம் ஜெயிக்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில சந்திப்போம். நன்றி.